எழுத்தாளர் கதிரவன் அவர்கள் ஒரு ஆணிடமிருந்து இந்த சமூகம் என்னதான் எதிர்பார்க்கிறதுன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருப்பார். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து நீ அழகாய் இருக்கிறாய் என்று சொன்னால் அதை ஈவ் டீசிங் என்று சொல்கிறார்கள். அந்த பெண்ணை பார்த்துவிட்டு அப்படியே கடந்து சென்றால் இவன் பழம் என்றும் ஜடம் என்றும் பெயர் வைக்கிறார்கள். திருமணம் முடிந்த பிறகு வேலையை மட்டும் குறிக்கோளோடு வாழ்ந்தால் இவனுக்கெல்லாம் எதற்கு குடும்பம் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். மனைவியின் மீது அன்போடும் பரிவோடும் இருந்தால் பொண்டாட்டி தாசன் என்று பெயர் வைக்கிறார்கள். மனைவியின் பேச்சை கேட்டு முடிவெடுத்து கலந்தாலோசித்து முடிவெடுத்தால் சுயமாக சிந்திக்க தெரியாதவன் என்று அவர்களே பெயர் சொல்கிறார்கள். சுயமாக ஒரு முடிவெடுத்தால் ஆணினுடைய அகங்காரம் என்று அரட்டி சொல்கிறார்கள். வேலையை முடித்து வீட்டுக்கு வரும்போது வீட்டிற்கு ஏதேனும் வாங்கி வந்தால் இவன் ஏதோ தவறு செய்திருக்கிறான், அதை சரி கட்டுவதற்காகத்தான் இப்படியெல்லாம் செய்கிறான் என்று இவர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். ஏதும் வாங்காமல் வீட்டுக்கு வந்தால் ஒரு முழம் பூ கூட வாங்க தெரியாதவன் எதற்கு குடும்பம் நடத்துகிறான் என்று குறை சொல்கிறார்கள், குற்றம் சாட்டுகிறார்கள். குறிக்கோளோடு வாழ்க்கையை நடத்தினால் உனக்கெல்லாம் எதற்கு குடும்பம் என்று கேள்வியை எழுப்புகிறார்கள். சினிமா, டிராமா என்று பொழுதுபோக்காக தனது வாழ்க்கையை நடத்தினால் இப்படி குட்டிச்சுவராக போகக்கூடியவன் குடும்பத்தை குட்டிச்சுவர் ஆக்குவானே என்று குதூகலிக்கிறார்கள். ஒரு ஆணிடம் இந்த சமூகம் என்னதான் எதிர்பார்க்கிறதுன்னு அந்த கட்டுரையை முடிச்சிருப்பார்.